Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சென்னை ஆர்கே நகர் தொகுதிக்கு நாளை மறுநாள் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தல் பணிக்காக தொகுதி முழுவதும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அங்கு முக்கிய வேட்பாளர்களாக அதிமுக சார்பில் மதுசூதனனும், திமுக சார்பில் மருது கணேஷும், சுயேட்சையாக தினகரனும் மற்றும் பாஜக சார்பில் கருநாகராஜன் உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் பாஜகவின் வேட்பாளர் களத்தில் இருக்கும்போது அவருக்காக வாக்கு கேட்காமல் தினகரனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அந்த கட்சியின் மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பதிவில் அவர் கூறியிருப்பதாவது, ஆர் கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் திமுகவுக்கும் டிடிவி தினகரனுக்கும் இடையில்தான் போட்டி என்பதை பாஜகவினர் மூலம் தெரிந்து கொண்டதாகவும், அதனால் தமிழர்கள் தினகரனுக்கே வாக்களிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். முன்னதாக ஆர் கே நகர் தொகுதியில் பல இடங்களில் அதிமுகவினர் மற்றும் தினகரன் ஆதரவாளர்கள் பணப்பட்டுவாடா செய்து வருவதாக பாஜகவினர் புகார் அளித்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.